திருச்சிற்றம்பலம். வடக்குநாத சுவாமியை பற்றிய இன்னும் சில விசேஷங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வடக்குநாத சுவாமியை நம்ம தரிசிக்க போகும்பொழுது அந்த கோவிலில் நெய் பிரசாதம் கொடுக்குறாங்க. இந்த நெய் பிரசாதமானது எல்லா விதமான நோய்களையும் தீர்க்க வல்லது. நம்ம இந்த கோவிலில் கொடுக்குற நெய்யை வீட்டுக்கு கொண்டு வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டே வரும்பொழுது எந்த விதமான நோயாக இருந்தாலும் வடக்குநாத சுவாமி நம்மளுக்கு தீர்த்து வைக்கிறார். இந்த வடக்குநாத சுவாமி தான் மலையாளத்தில் அவங்க வடக்குன்னநாதன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலானது திருச்சூர் மாவட்டத்தில், அதாவது கேரள மாநிலத்தில் உள்ள இருக்கின்ற திருச்சூர் மாவட்டத்தில் பேருந்து நிலையத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது. சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கும். இங்கே வடக்குநாத சுவாமியை நம்ம பார்க்கும்பொழுது, அதாவது தரிசிக்க செல்லும் பொழுது பக்கத்தில் இருக்க ரெண்டு கோயிலையும் தரிசிக்கலாம். அந்த கோவில் என்னென்னா, ஒன்று பகவதி அம்மன் கோவில், பரமேக்காவு பகவதி அம்மன் கோவில், அங்கே அம்பாளை தரிசிக்கலாம். இன்னொரு கோவில் திருவம்பாடி கிருஷ்ணர் கோவில். அந்த கிருஷ்ணர் குருவாயூர் கிருஷ்ணர் மாதிரியே ரொம்ப அழகாக இருக்கார். இந்த கேரள மாநிலத்து கோவில்கள்லாம் விளக்கு ஏற்றுவது தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லா கோவில்லையுமே நல்ல ஜெகஜோதியாக பிரம்மாண்டமாக விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சித்திரை மாதம் நடக்கக்கூடிய அந்த பூரம் திருவிழா அன்னைக்கு பரமேக்காவு பகவதி அம்மனும் திருவம்பாடி பகவதி அம்மனும் வடக்குநாதரை வந்து தரிசிக்கிறதா ஐதீகம். அதனால் அன்னைக்கு இந்த கோவில் வளாகத்தில் தான் சுமார் நூற்றி ஐம்பது யானைகள், இந்த யானைகள் எல்லாம் எதிரெதிரே அழகாக அதுக்கு அலங்காரம் பண்ணி முத்துச்சிவிகையோடு வச்சு வெடி சத்தத்தோட, அதாவது கேரள மாநில வழக்கப்படி வெடி சத்தத்தோடையும் அவங்களுடைய மங்கள இசையோடையும் இந்த பூரம் திருவிழாவானது வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த சுவாமியை கண்டிப்பாக நம்ம வாழ்நாளில் ஒரு தடவை போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தலமானது காசிக்கு இணையாக சொல்லப்படுறதுனால, அதாவது இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே காசிக்கு வந்த பலன். இன்னொன்று, இந்த கோவிலானது தென்கைலாயம் என்றே அழைக்கப்படுகின்றது. அதனால் இந்த கோவிலுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். திருச்சிற்றம்பலம்.